தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு வாக்களிக்க வேண்டிய பொதுமக்களாகிய உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இதுவரையும் ஆண்ட கட்சிகளும் ஆளப்போகிற கட்சிகளும் பொதுமக்களின் வாக்குகளை ஏமாற்றி பொய் சொல்லி வாக்குகளை பெறுகின்றன. அவங்க பதவிக்கு வந்த பிறகு அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படுவதில்லை. இந்திய ஜனநாயக நாட்டில் பொதுமக்கள் ஆகிய நாம் தான் எஜமானர்கள். நம்மளுடைய பிரதிநிதித்துவம், நம்மளுடைய குரலை பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் ஒழிக்கணுன்றதுக்காக நம்மளுடைய ஏஜெண்டா தேர்ந்தெடுக்கிறவங்க தான் எம்எல்ஏவும் எம்பியும். அவங்க எல்லாரும் நமக்கான வேலைக்காரர்கள். எப்படி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்மக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஜனநாயக ஆயுதமாகிய வாக்குச்சீட்டு வாக்கு, நாம தான் அவங்களுக்கு எம்பி எம்எல்ஏ என்ற பவரை வழங்குறோம். ஆனால் நமக்கான உரிமையையும் நமக்கான பவரையும் அந்த வாக்கு போட்டதோடு மறந்துடுறோம். அந்த நம்மக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன அந்த வாக்குச்சீட்டு பவரை 5 ஆண்டுகளாக பல கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிக்கிறாங்க. எஜமான ஆகிய பொதுமக்கள் நாம் நமக்கான உரிமை என்ன என்பதை அறியாமையில் இருப்பதனால தான் நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற அந்த ஆயுதத்தை நம்மளை அடிமையாக ஆக்குவதற்கு அரசியல்வாதிகள் பயன்படுத்துகின்றன. எப்படி யானை தன்னோட பலத்தை அறியாமல் ஒரு சிறிய அங்குசத்துக்கு பயந்து யானை பாகன் கிட்ட இருந்து பிச்சை எடுக்குதோ, அது மாதிரி பொதுமக்களாகிய நம்மளுடைய பலமாகிய வாக்குச்சீட்டு என்ற அங்குசத்தை யானை பாகன்ட்ட கொடுக்குற மாதிரி அரசியல்வாதிகிட்ட கொடுத்துட்டு நாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போ யானை தன்னுடைய பலத்தை புரிஞ்சுக்கிறதோ அன்னைக்கு மிகப்பெரிய பிரளயம் ஏற்படும் என்பது நாம் அறிஞ்சது. ஆகவே வாக்குச்சீட்டு வாக்கு என்ற மக்கள் ஜனநாயக ஆயுதத்தை சரியான முறையில் சரியான நபர்களிடம் தர வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை.